உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ எல்லாருக்குமே வந்து வீடு, கார் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் அந்த வீடு நம்ம வாங்கும் போது அதுக்கப்புறமா அதை நல்லா கொஞ்சம் அழகாக வச்சுக்கணும், அழகுபடுத்தணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதுக்கான சில ஐடியாஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை நான் மட்டும் சொல்லாமல் விஷுவலாக உங்களுக்கு வந்து ஒரு கடையில் காட்ட போகிறேன். ஸோ ikea வந்து ஒரு ஸ்வீடிஷ் கம்பெனி, பட் உலகம் முழுக்க இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரீஸில் ikea இருக்குது. இப்போ இந்தியாவில் ஹைதராபாத்லேயும் இருக்குது. ஹைதராபாத்தில் வந்திருக்கு, பட் நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஐடியாஸ் இருக்குது அவங்களுக்கு. நிறைய ஸ்டேட்ஸில் இன்னும் வரப்போகுது சீக்கிரமாகவே. ஸோ இந்த ikea வை தான் நான் வந்து போய் பார்க்க போகிறோம். ஸோ கார் பார்க்கிங்கில் நுழைஞ்சி நம்ம வந்து இந்த multi level car parking, so உள்ளே வந்து போயிட்டுருக்கோம் காரை பார்க் பண்ணுறதுக்கு. வீடு சொல்லும் போதே நம்ம வந்து ஒவ்வொரு ரூமையும் நம்ம வந்து நல்லா டெக்கரேட் பண்ணலாம். ஒவ்வொரு ரூமுக்கும் அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். ஸோ நம்ம வந்து என்னென்ன பொருட்கள் வாங்குறோமோ, அதிகமான பொருட்கள் வாங்கி தான் அழகுபடுத்தணும்னு இல்லை, சில கம்மியான பொருட்கள் வச்சே வந்து நம்ம அழகுபடுத்த முடியும். அதே சமயத்தில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக, ரொம்ப விலையை அதிகமான பொருட்கள் வச்சு தான் நம்ம அழகுபடுத்தணும்னு இல்லாமல், நம்ம நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஐட்டம்ஸ் வாங்கி அதே நம்ம பண்ண முடியும். அதுக்கான ஒரு முக்கியமான கடை தான் வந்து ikea. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கடைன்னு சொல்லலாம். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு முக்கியமான சிஸ்டம் என்ன இருக்குன்னா வந்து எந்த ஃபர்னிச்சரும் பெருசு பெருசாக அவங்க பில் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு போகாமல் வந்து நல்லா ஃப்ளாட் பேக்டு சிஸ்டம் இருக்குது. அதை நான் காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பெரிய ஷாப்பிங் போனாவே நல்லா வந்து நம்ம தெம்பாகணும். அதுக்காக எல்லோரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங் ஆரம்பிப்பாங்க ஃபுட் கோர்ட்டில் இங்கே. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது யாரோட வீட்லேயும் நமக்கு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆக்சுவலாக இது வீடு கிடையாது. அந்த வீடோட செட்டப்பே வந்து அவங்க கடையில் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நமக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஸோ இப்போ உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறது வந்து ரொம்ப டீட்டெயிலாக ஃபஸ்ட்டில் இருக்க ஒரு ரூம். ஒரு ரூமுன்றதை விட ஒரு வீடு ஃபுல்லாக ஒரு லிவிங் ஏரியா கூட வந்து கிச்சன் ஏரியா, டைனிங் ஏரியா, அப்புறம் வந்து நல்ல அழகான ஷெல்ஃப்ஸ், இதெல்லாம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஐடியாவில் என்னென்னா வந்து நீங்கள் ஒவ்வொரு பொருள்லையுமே வந்து அதோட விலை போட்டிருப்பாங்க என்னன்ட்டு. ஸோ நம்ம அதை பார்த்து அதை வாங்கலாம். ஸோ இந்த கடையை வந்து கிட்ட இல்லாதவங்களும் கூட இதை பார்க்கும்போதே வந்து நல்ல ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்கு தான் இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மெயினாக இப்போ வந்து உங்களுக்கு டிவி ஏரியா வீட்டில் இருக்குன்னா ஒரு பக்கம் மட்டும் கூட இந்த மாதிரி மேலே நம்ம கிளாஸ் போட்டு சிலது வந்து ரொம்ப அழுக்கு படியாமல் இருக்க அந்த மாதிரி நல்ல ஒரு கிளாஸ் மூடி போட்ட மாதிரி இங்கே வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து ஒரு ஓப்பன் ஷெல்ஃப்ஸ், ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல அழகான புக்ஸு இந்த மாதிரி நம்ம வந்து டெக்கரேட் பண்ணி வைக்கும்போது ஒரு சைடு ஆஃப் the வால் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸஸ் மாதிரியும் வைக்கிறாங்க. அங்கே வந்து சில ஐட்டம்ஸ்லாம் வச்சுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக இறஞ்சி இல்லாமல் ஷெல்ஃபில் ரொம்ப கிளட்டடாக இருக்கும் ஒரு மாதிரி. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக டிஸ்பிளேல வைக்காமல் எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ் போட்டு மூடி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அங்கங்கே மிரர்ஸ் வைக்கும்போது வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் அந்த ரூம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆன மாதிரி இருக்கும். மிரர் வைக்கும்போது அதுக்கு மேலே ஒரு இந்த மாதிரி ஒரு லைட் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு திங்குமே நம்ம பார்க்கும்போது டக்குன்னு அப்படியே ஒரு வாக் பண்ணி ஸ்பீடாக அப்படியே போகாமல் ஒவ்வொரு ஐட்டமுமே எதுக்காக வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்ல வராங்க, அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அந்த கடையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வரும்போது நமக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு வந்து நான் இந்த கடையை சுற்றி காட்ட போகிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸ் கூட ஒரு விண்டோ ஸ்பேஸாக இருந்தால் கீழே வந்து எப்படி வந்து ஒரு ஸ்டடி டேபிள் மாதிரி போட்டு அது பக்கத்தில் வந்து ஒரு லேம்ப் மாதிரி, டெஸ்க் லேம்ப் மாதிரி வச்சுக்கலாம். எப்படி வந்து அந்த ஸ்பேஸை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதான் இந்த மாதிரி நேரோவான இதுவும் இருக்குது. ஃபுல்லாக பெரிய நல்லா வந்து ஷோகேஸ் தான் வைக்கணும். இல்லாமல் நேரோவான ஷெல்ஃப்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸை பொறுத்து நம்ம வந்து நம்ம வீடை வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெயினாக ஐலாண்ட் நீங்கள் சொல்லுவாங்க. ஸோ கிச்சன் வச்சுட்டு அதுக்கு மேலே ஐலாண்ட் வைக்கும்போது அதில் எவ்வளோ கபர்ட்ஸ் இருக்கு பாருங்கள். ஸோ எதுவுமே வெளியே ஐட்டம்ஸ் எறையாமல் எல்லாமே வந்து நல்லா மூடி வைக்க முடியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜஸ்ட் சிங்க்குக்கு மேலே கொஞ்சம் ஏதாவது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாயிருக்கும். ஒரு சின்ன கம்பி போட்டு வச்சுருக்காங்க. முதல்ல மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா கிளாஸ் க்ராக்கரி ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நல்லா கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நம்ம ஸ்க்ரீன்லாம் அடிப்போம்ல கர்டன் ராட், அதை மாதிரியே போட்டு அதுலேயே வந்து பிளான்ட்ஸ் மாட்டியிருக்காங்க. அது கூட வந்து மக்ஸ் மாட்டியிருக்காங்க. அப்புறமா வந்து இங்கே எல்லாருக்கும் வந்து நல்லா மெயினாக அடுப்பு வேணும். ஸோ அந்த அடுப்பு வந்து இங்கே இருக்க மாடல்ஸ் வந்து அடுப்பு கீழே வந்து அவன் வரும். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து சைட்ஸில் எப்படி உடன் போர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே சிங்க் ஆண்டை தான் வந்து டபுள் சிங்க்னால நல்லா ஈஸியாக வந்து கழுவக்கூடிய பாத்திரங்களும் உள்ளே வச்சுக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறமாவும் காய வைக்கிறதுக்காகவும் கவுத்தி வைக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இங்கே ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க, சில டேப் ஐடியாஸ்லாம். ஸோ இந்த மாதிரி பாட் ஐடியாஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே நீங்கள் ஆக்சுவலாக ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸை கூட வைக்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்மளால் ஃப்ரெஷ்ஷாக வச்சு அதை மெயின்டைன் பண்ண முடிஞ்சால் அதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நல்லா அதுக்கு நமக்கு எப்பவுமே வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கும்போது நமக்கு நல்லா அவங்க நல்லா கார்போஹைட்ரேட்ஸ் ஆக்சிஜன் ரிலீஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது ஆக்சுவலாக. ஸோ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய இந்த மாதிரி டெஸ்க் ஷெல்ஃப். ஸோ இந்த மாதிரி ஒரு டேக் போட்டுருவாங்க. எவ்வளோ ப்ரைஸ்னால் வந்து 16 பவுண்ட்ஸ் இங்கே. ஸோ நான் வந்து பவுண்ட்ஸ்லாம் சொல்கிறேன். ஸோ ஏன்னா ஒரு ஐட்டம் நம்ம வந்து ஒரு ஐடியா தான் இந்த வீடியோவில். ஏன்னா இந்த கடைக்கு போக முடியாதவங்களை வந்து பார்க்குறதுக்கு எப்படி வந்து வீடை நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஐடியாஸ்க்காக தான். ஸோ இங்கே மோஸ்ட்லி இது பார்த்திங்கன்னா வந்து பிளாக் பேஸ்டாக இருக்குது. ஸோ 2 கலர் இல்லைனா ஒரு 3 கலர் மேக்ஸிமம் கொடுக்கலாம். ஸோ அந்த கலர்லேயே வந்து கார்பெட்டு, அந்த கலர்லேயே வந்து நம்ம சோஃபா, அந்த கலர்லேயே வந்து நம்மளுடைய வார்ட்ரோப்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கப்பர்ட்ஸ், அந்த அதோடைய நல்ல கவரிங் எல்லாமே வந்து வைக்கலாம். ஸோ பிளாக்கு ஒயிட் நல்லா கான்ட்ராஸ்டிங்காக இருக்கும். பிளாக்கு ப்ரௌன், அப்புறம் பிளாக் ஒயிட் ப்ரௌன், அந்த மாதிரி 3 கலர் அது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ரூமை வந்து டிசைன் பண்ணது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஷெல்ஃப்ஸ் வச்சா கூட வந்து அதில் மிரரை சுற்றி இங்கே வந்து நிறைய லைட்ஸ் வைப்பாங்க. எஸ்பெஷலி இந்த டீனேஜர்ஸ்க்குலாம் இந்த மாதிரி நிறைய லைட்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய வாங்கி டெக்கரேட் பண்ண பிடிக்கும். அடுத்து வந்து கிட்ஸ் ரூம் காட்டுறதுக்காக பண்ணியிருக்காங்க. கிட்ஸ் ரூம் எப்பவுமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து பிங்க், பர்பிள், ரெட் இதெல்லாம் இல்லையே கேர்ள்ஸ்க்காகவும், கொஞ்சம் பாய்ஸ்க்கு வந்து ப்ளூ கலர்ஸாகவும் சின்ன வயசில் வச்சுருந்தாலும் வளர வளர அவங்களே வந்து கலர்ஸ்லாம் சூஸ் பண்ணிக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் எப்பவுமே வந்து கிட்ஸோட ரூம்ஸு. ஸோ அதே வந்து அவங்களுக்கு ரொம்ப கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அதனால் ரொம்ப இடிச்சிக்காமல் நிறைய ஐட்டம்ஸ் ரொம்ப இல்லாமல் பட் ஈஸியாக எல்லாமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாக இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு வால் அடிச்சுட்டு அதிலே வந்து ஒரு கபோர்ட் பண்ணிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் மேலேருந்து ஒரு டெஸ்க்லேருந்து வந்து ஒரு லைட் வர மாதிரி. ஸோ குட்டி குட்டியாக நம்ம வால்லே வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு வந்து கார்பெண்டர் கூப்பிட்டா ஆக்சுவலாக அடிச்சிக்கலாம். நான் ஹைதராபாத்தில் இருக்கும்போது கூட எங்கள் கீழ் வீட்டில் வந்து நிறைய எக்ஸ்ட்ரா வுட் ஒர்க் இந்த மாதிரி பண்ணாங்க. சும்மா கார்பெண்டரை வச்சு அங்கங்கே வந்து ஸ்டாண்டிங் ஃப்ளோட்டிங் ஷெல்ஃப்ஸ் மாதிரி, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்ஸில் வைக்கிற மாதிரி. அப்போ வந்து வால் வந்து ரொம்ப ப்ளெயினாக இல்லாமல் நடு நடுவில் கொஞ்சம் வரும்போது நம்ம தேவையான திங்ஸும் வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கும் அழகாக திங்ஸும் அங்கே வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி வந்து பாத்ரூமும் உங்களுக்கு ஒரு ஐடியா காட்டலான்னு இருக்கேன். ஸோ வந்து இங்கே டாய்லெட், பாத்ரூம், அங்கேயே வந்து ஷவர் ஏரியா வருது. அது கூட வந்து ஒரு ஸ்டாண்ட் வருது, மேலே எப்படி டவல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஐடியா. இந்த இடத்துல வந்து நம்ம ஹூக்ஸ் போட்டே வந்து சில திங்ஸ் மாட்டி வச்சுக்கலாம். அது கூட லாண்ட்ரி பின் நம்ம வச்சுக்கலாம் ஒரு சைடில். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷெல்ஃப் மாதிரி எப்பவுமே பண்ணால் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் பிளான்ஸ் எதாவது வச்சா வந்து பாத்ரூம் நல்லா இருக்குன்ற மாதிரி பிளான்ஸ் வைக்கிறாங்க. பாத்ரூமில் நல்லாயிருக்கு, பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக இருக்கும். ஸோ இங்கே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி டைல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மெயினாக என்ன ஹேங்கிங் பண்ணுறதுக்கு, அப்புறமா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டவல்ஸ் மேலே வச்சுட்டு யூஸ் பண்ணுறது மட்டும் தொங்க விடுறதுக்கு. ஸோ அது குட்டி ஸ்பேஸே வந்து ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஐடியா வந்து உங்களுக்கு அதாவது ஒரு ஒரு ரூமுக்கு நம்ம வந்து இப்படி ஸ்டெப் இன் பண்ணும்போதே ஒரு ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ஐடியாவை நமக்கு கொடுக்கும். ஸோ இங்கே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம வாங்க முடியலனாலும் இதை வந்து நம்ம கார்பெண்டர் சொல்லி வந்து நம்ம நீங்கள் பண்ணிக்கலாம், லோக்கல் கார்பெண்டர்ஸ் வச்சு பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம இந்த இடத்துல நமக்கு வாட்டர் வந்து ரொம்ப வேணாமல் இருந்தால் மோஸ்ட்லி வந்து இது என்னென்னா டாய்லெட் கம் பாத்ரூமாக இருந்தால் இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸாகவே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இருட்டான ரூம் மாதிரி கொஞ்சம் காசி ரூம், ரொம்ப குளிர் காலத்தில் இங்கே வின்டர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபயர் பிளேஸ் மாதிரி வச்சுட்டு ரொம்ப ஓரளவுக்கு வந்து ரொம்ப லைட்டிங் கம்மியாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ரூம்ஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாய்ஸ் ரூம் பண்ணுறதா இருந்தால் எப்படி இருக்கும் ஒரு ஐடியா பார்க்கலாம். மோஸ்ட்லி பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் அளவுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக பூ போட்ட மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்கும் பார்க்க. பட் அதான் அவங்களோட டேஸ்ட்டாக இருக்கும் மெயினாக. ஸோ நம்ம வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். வந்து ஈவன் பெரிய பசங்களுக்கு கூட எப்படி வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா வந்து ஹேங்கர்ஸ் மாதிரி அங்கங்கே மாட்டுறதுக்கு, மேலே வந்து உடன் ஷெல்ஃப்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லாமல் நார்மல் பேஸ் வுட்லேயே வச்சு பண்ணிடலாம் நல்லா. இந்த லைட்டு சிம்பிளான ஒரு லைட் இருக்குது. ஸோ இது கூட வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயினாக இந்த பக்கம் ஒரு நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் அழகாக இப்படி தொங்க விடுற மாதிரி சும்மா ரொம்ப சிம்பிளாக வெறும் 5 பவுண்ட்ஸாக இருந்துச்சு. இதுலேயே வந்து உங்கள் ஃபேவரட் ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் அதில் மாட்டி விட்டு தொங்க விடலான்ற மாதிரி இருந்துச்சு. அது வந்து நல்ல ஒரு ஐடியாவாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் வந்து பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக ஃபோட்டோ ஃப்ரேமில் பண்ணாமல் அது பக்கத்தில் அந்த உடன் போர்டு மாதிரி அதிலே வந்து டவல்லாம் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து அதிலே கிளாக் கூட தொங்க விட்டுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஐடியாஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்பிளாக தான் ஒரு ரூம், சும்மா ரொம்ப ஐட்டம்ஸ் இல்லாமல் கம்மியாக, பட் ஆனால் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ ஒரு டேபிள் இது வந்து பார்த்திங்கன்னா விண்டோ ஆண்டே நம்ம வந்து நிறைய விண்டோஸ் இங்கே இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணிக்கிறாங்க. விண்டோ ஆண்டே கீழே வந்து ஒரு சீட்டு மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஆட்டோமேன் கூட சொல்லுவாங்க. உள்ள அடியில் கூட ஸ்டோரேஜ் ஷெல்ஃப்ஸ் இருக்கும். ஸோ அதுலேயும் போட்டுக்கலாம். இங்கே வந்து இப்போ நான் உங்களுக்கு அடுத்தது சரியா நிறைய லைட்ஸு அப்புறமா எல்லாம் காட்ட போகிறேன். இந்த லைட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக, லைட் கம்மியாக வேணும்னா அப்படி மூடிக்கலாம், திறந்தனா நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ நார்மல் டேஸில் அப்படி மூடிட்டு ஒரு பார்ட்டி டைமில் அப்படி நைஸ் திறந்து வச்சா ரொம்ப அழகாக பிரைட்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் பீஸாக இருக்குது. ஸோ 1 2 அட்ராக்டிவ் பீஸ் இந்த மாதிரி ரூமில் போடும்போது அந்த ரூமுக்கே வந்து நல்லா ஒரு அழகாக ஒரு திடீர்னு ரொம்ப பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த ரூமே. நிறைய டைப்ஸ் ஆஃப் சேர்ஸ்லாம் இங்கே இருக்கும்.
ரொம்ப வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும். நம்ம கம்ப்யூட்டருக்கு வேணால் கம்ப்யூட்டர் சேர்ஸ் நிறைய, அப்புறம் டைனிங் டேபிளுக்கு வேண்டிய சேர்ஸ், அப்புறம் கிட்ஸோட சேர்ஸு, ஸ்டூல்ஸு, அது மாதிரிலாம் நிறைய இங்கே இருக்கும். இந்த டைப் பார்த்திங்கன்னா நெஸ்டட் டேபிள்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த இங்கிலீஷ் பீப்புள் வந்து எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டேபிள்குள்ளே டேபிள்குள்ளே ஒரு டேபிள் வர மாதிரி. ஸோ அதுக்குன்னு டிஃப்ரெண்ட் பர்பஸஸ். என்னென்னா வந்து பசங்களுக்கு போடுறதுக்கு எடுத்து வைப்பாங்க, இல்லைன்னா வந்து யாருக்கா வந்தால் ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு, அது மாதிரி வேணா தேவையில்ல வந்து இந்த மாதிரி நெஸ்ட் பண்ணி வச்சுப்பாங்க, மொத்தமாக ஒன்றா போட்டு வச்சு. ஸோ நெஸ்டட் டேபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே. அதுவும் இங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய டைமத்தில் வைக்கிறதுக்கு. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சேர் வாங்கணும், டேபிள் வாங்கணும், ஸ்டூல் வாங்கணும், அதெல்லாம் வந்து ikea வந்து ஒரு நல்ல பெஸ்ட் பிளேஸ். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இங்கே கிடைக்கும். மற்ற கடைகளில் இல்லாத ஒரு வித்தியாசம் என்ன வந்து ikea வில் இருக்குது அப்படின்னா வந்து இந்த மாதிரி பார்க்குற டேபிள்லாம் அப்படியே முழுசாக டேபிளாக இருக்காது. நம்ம வீட்டில் வந்து நம்ம காரில் அப்படி டேபிளாக போட்டு எடுத்துன்னு போகிறதுக்கு எல்லாமே வந்து ஃப்ளாட் பேக்டாக இருக்கும். ஸோ அப்படி என்ன ஆகுதுன்னா வந்துட்டு நீங்கள் ஈஸியாக பொருட்கள் வாங்கி அதை வந்து உங்கள் கார்லேயே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். பின்னாடி இருக்க பேக் சீட்டை கொஞ்சம் மடிச்சுட்டு நம்ம வந்து வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் ஈஸியாகவே. அப்படி இல்லைன்னா சிலது வந்து நம்ம டெலிவரியும் பண்ணுறாங்க. பட் மோஸ்ட்லி வந்து நம்மளே வெஹிக்கிள் எடுத்துன்னு போகிற மாதிரியான ஐட்டம்ஸ் தான் இங்கே இருக்கும். அது என்ன ஆகும்னா நம்ம வந்து நல்லா க்ளீனாக ஒரு கிளியர் மேனுவல் கொடுத்துருவாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி, அதில் நல்ல பிக்சர்ஸ் போட்டு. ஸோ நம்மளே வந்து வீட்டில் அதை வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the furniture வந்து ஒருத்தரே வந்து அசம்பிள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா சிலது வந்து ரெண்டு பேர் அப்படி வந்து ரொம்ப பெரிய ஐட்டமாக இருந்தால் ரெண்டு பேர் ஒருத்தர் பிடிச்சிட்டு ஒருத்தர் வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ஈஸியாக ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு நமக்கு வேண்டிய ஐட்டம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பார்க்கும் போதே ஒவ்வொன்றுலையும் டேக் இருக்கும், அதில் ஒரு நம்பர் இருக்கும். அதை வந்து நம்ம ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த பேப்பரில் பென்சில் அங்கங்கே இருக்கும், அதில் எழுதி வச்சுக்கணும் கூட. அப்புறம் கீழே போய் நம்ம வந்து அதை கடைசியில் ஸ்டோரேஜ் சிஸ்டம் வந்து எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இப்போ பார்க்குறது வந்து பேபி ஐடியாஸ். ஸோ பேபிக்கான காட் இந்த மாதிரி எப்பவுமே வந்து பேபி காட் போட்டுருவாங்க நல்லா. ஸோ நல்லா வந்து ஒரு 1 இயருக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி இடத்துல இருக்கலாம். 1 இயர் வரைக்குமே இதில் இருக்கலாம். அதுக்கப்புறமா தனியாக வந்து கட்டில் மாதிரி போடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பேபி பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. பாட்டி, அப்புறமா வந்து அவங்களுக்கு இங்கே ரொம்ப குளிர்னால வந்து அந்த ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒரு பேக் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ பிப்ஸ், நிறைய பிப்ஸ்லாம் நல்லா டிசைன் டிசைனாக நிறைய வச்சுருக்காங்க இங்கே. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்கன்னா பேபி ஐட்டம்ஸ்லாம் பார்க்கும்போது. மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக ஊட்டுறதுக்கு, அதனால் அதில் வந்து எதுவும் க்ரம்ஸ்லாம் கலெக்ட் பண்ண க்ரம் கேச்சர்லாம் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி பிப்ஸ்லாம் போட்டு இங்கே வந்து நல்ல ஒரு ஸ்டூல் போட்டு அதில் தான் வந்து பசங்களை வந்து உட்கார வச்சு ஊட்டுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து உட்கார வச்சு ஊட்டுறதான் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம். அது வந்து அவங்க உட்காரக்கூடிய வயசில் தான் நம்ம அவங்களுக்கு சாலிட் ஃபுட்டே கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி கபர்ட்ஸ் இருக்கனால வந்து கிட்ஸ் ரூமும் வந்து நம்ம வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு ஒரு வயசுலேருந்தே வந்து குழந்தை தனியாக தூங்கணும் அப்படின்றக்காக குழந்தைக்கான ரூம் பண்ணி தராங்க. அதுலேயே வந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. கலர்ஃபுல்லாக நமக்கு வந்து ரூம்ஸ்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்க தூங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் இப்போ வந்து நம்ம பேபி ப்ராடக்ட்ஸ் பார்க்கறதுனால வந்து நிறைய ஸ்டாக்கிங் இந்த மாதிரி டாய்லாம் இருந்தால் ரொம்ப பசங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அது எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, ரிங்ஸ்குள்ளே எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, எப்படி வந்து இந்த ஸ்மால் ஸ்மாலாக இந்த பக்கெட்ஸ், இது வந்து என் குழந்தைங்க கூட யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இந்தியாவில் கூட நிறைய கடையில் கிடைக்கிது இந்த மாதிரியான ஸ்டாக்கிங் பண்ணுற டாய்ஸ். அது ஸ்டாக் பண்ணும்போது ஒன்று வந்து இப்படி உள்ளே உள்ளே வைக்கிறது, ஒன்று வந்து ஒன்று ஒன்று மேலே மேலே அடுக்கிறது. ஸோ குழந்தைங்களோட நிறைய விளையாடி இருக்கவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து ரொம்ப பெரியவங்களுக்கே வந்து ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். அது வந்து அவங்களுக்கு திங்க் பண்ண வைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய கலர்ஸ் பற்றி அந்த சமயத்தில் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கிங் டாய்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. எப்படி வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸில் இருக்குது, அப்புறம் எப்படி வந்து அதை அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் டாய்ஸ்ன்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நிறைய போர்ட்ஸ், எல்லா பசங்களும் வந்து அப்புறமா போர்ட்ஸ்லாம் எழுதுவாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு மார்க்கர்ஸ், அப்புறம் வந்து இங்கே சாக் பீஸ், பிளாக் போர்டுக்கு. ஸோ அதுதான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ். நிறைய பசங்க வந்து அவங்களே வரைஞ்சி ஈஸியாக கிறுக்கி அந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ பேபி செக்ஷன் வந்து மூவ் ஆகி நம்ம வந்து கிச்சன் செக்ஷன் வந்திருக்கோம் இப்போது. ஸோ கிச்சன் செக்ஷன்னா பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ எல்லாமே வாங்கலாம்னு தோணும் பார்த்தீங்கன்னா, ஆனால் எல்லாமே நம்ம வாங்க முடியாது. ஸோ என்னென்ன இருக்குது, என்னென்ன ஏதாவது தேவையாக இருக்கா, ஏதாவது யூனிக்காக இருக்கா, அதான் பார்க்கலாம். பட் இனிஷியலாக ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு இங்கே வீடு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு ரூம் வந்து கிச்சன் ரூம் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டிய ப்ரஷஸ், அதுக்கப்புறமா வந்து கட்லரி ஐட்டம்ஸ், பிளேட்ஸு, அப்புறம் உங்களுக்கான இந்த மாதிரி இப்போ சின்ன சின்ன ஐட்டம்ஸ், ஸ்க்ரேப்பர், விஸ்க்கு, பெரிய பெரிய ஐட்டம்ஸ், குக்கர், அப்புறம் நல்லா வந்து பானைகள், நல்லா ஸ்டாக் பாட்ஸ், அதெல்லாம் நல்லா சாஸ் பேன்ஸ் எல்லாமே வந்து நல்லா இங்கே கிடைக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா கிடைக்கும். சிலது நல்லா ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்க்கணும். இண்டக்ஷன் இங்கே நிறைய அடுப்பு இருக்கும், சிலது வந்து எலக்ட்ரிக் அடுப்பு இருக்கும், சிலது கேஸ் அடுப்பு இருக்கும். ஸோ பேக்கில் போட்டிருப்பாங்க ஒவ்வொன்றும் வந்து எந்தெந்த அவனுடைய அடுப்புக்கு வந்து யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து நல்லா அழகாக வந்து நம்ம ஐட்டம்ஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் ஒரு வாட்டி நல்லா வாங்கிட்டா நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் நிறைய பார்ட்டிலாம் பண்ண போகிறீங்க, நிறைய பெருசாக வேணும்னா சில பெருசாக 2-3 வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ டெய்லியான குக்கிங்க்கு வந்து 2-3 ஐட்டம்ஸ் போட்டுக்கலாம். ஸோ ikea ஆல்வேஸ் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான இது இருக்கும். என்கிட்ட இருக்க குக்கர் கூட, எங்கள் வீட்டில் நான் யூஸ் பண்ணுற குக்கர் கூட ikea குக்கர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, நான் என்னோடய வீடியோஸில் நான் அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கேன். விசில் வராது, பட் நல்லா வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நல்லா நிறைய நிறைய வந்து குக் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி க்ராக்கரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய வந்து கப்ஸ், மக்ஸு இதெல்லாம் இருக்குது இங்கே நல்லா. ஸோ அதான் இது வந்து இப்போ ஸ்டோரேஜ், இப்போ வீடுக்கு எப்படி அழகுபடுத்துறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வீட்டில் வந்து ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ், க்ராக்கரி ஐட்டம்ஸ் வைக்கும் போது அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பார்வைக்கு அழகாக இருக்கும், நம்ம யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்புறம் நிறைய இங்கே ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸு அப்புறம் அதுவும் வைக்கிறாங்க. அப்புறம் வந்து ஃப்ரெஷ் பிளான்ட்ஸும் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு நான் என்னோடய ஹோம் டூர் பார்த்துருந்தாவே தெரிஞ்சுக்க உங்களுக்கு, நான் அங்கங்கே நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருப்பேன். எனக்கு பிளான்ட்ஸ் வைக்கணும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். சிலது ஃப்ளவரிங் பிளான்ட்ஸாகவும் நல்லாயிருக்கும், சிலது வெறும் வந்து வெறும் இலைகள் இருக்கும்போதே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதை வந்து அங்கங்கே நம்ம வைக்கும்போது நம்ம ரொம்ப அழகாக இருக்க மாதிரி தெரியும். சிம்பிளாக நம்ம வந்து பண்ணும்போதே வந்து இது நம்ம அழகுபடுத்தலாம். அதனால் அது ஒரு மெயின் ஐடியா. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கிச்சன் மேடையில் ரொம்ப ஐட்டம்ஸ் வைக்காமல் ஒரு நல்ல ஒரு ஃப்ளவரிங் பாட் வைக்கலாம். அப்புறம் வந்து மக்ஸ் வந்து மாட்டி வைக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வாட்டி ஷாப்பிங் பண்ணாலும் நல்லா தரமாக, குவாலிட்டியாக, கலர்ஃபுல்லாக நம்ம பண்ணும்போது நம்ம அதை வச்சு நம்ம வந்து பியூட்டிஃபுல்லாக அழகாக நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து குயிக்காக லாஸ்ட்டாக காட்டுறேன் நான். ஸோ இந்த மெயின் பிளான்ட் தெரியும் உங்களுக்கு, என்னோடய வீடியோஸ்லேயும் வந்திருக்கும். இப்போ திருப்பி நாங்கள் இன்னொரு பிளான்ட் வாங்கினோம். ஸோ இதுவும் வந்து என்னோடய லேட்டஸ்ட் வீடியோஸில் வருது. எனக்கு இந்த மாதிரியான நிறைய பிளான்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா லிவிங் ரூமில் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க, சோஃபாவுக்கு பின்னாடிலாம் வச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பெரிய பெரிய பிளான்ட்ஸ்லாம் வைக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது வீட்டுக்குள்ளே வரும்போது நல்லா ஒரு க்ரீனரி பார்க்கும்போது நல்லாயிருக்கு. ஸோ இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து நம்ம நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அதுதான் வந்து அது முதல் ஒரு அது அழிவுக்கு காரணம். ஸோ கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா பராமரிக்க முடியும் ஈஸியாக. அதனால் வந்து அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய பிளான்ட்ஸ் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். அந்த சீசனல் பிளான்ட்ஸும் கிடைக்கும். ஸோ அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ikea ஃபுல்லாக வந்து எல்லா செக்ஷனும் சுற்றி பார்த்துருக்கோம். பட் ஆனால் அது பெரிய கடை, அது ஃபுல்லாக பார்க்கறதுக்குள்ளே டயர்ட் ஆகிடுவோம். அதனால் நான் வந்து ஃபுல்லாக கண்டிப்பாக காட்டல. பட் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து உங்கள் ஏரியாவில் அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறைய ரக்ஸு, நிறைய இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து நிறைய செக்ஷன்ஸில் இருக்குது. டைனிங் ஏரியாஸ் தனியாக இருக்குது. இன்னும் அதெல்லாம் சில ஏரியாஸ் நான் வந்து இன்றைக்கி கவர் பண்ணல. பட் எல்லாம் நல்ல ஒரு ஒர்த் கடை ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வரதுக்கு. ஸோ ஃபைனலாக இந்த ஏரியா உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இங்கே கொஞ்சம் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னென்னா வந்து பேக்கிங் சிஸ்டம். இங்கே தான் கடைசியில் வந்து நம்ம ஐட்டம் வந்து பிக் பண்ணிக்க வேண்டிய இடம். ஸோ எல்லாமே வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய டேபிள், டைனிங் டேபிள், அப்புறம் வார்ட்ரோப்ஸ், கபர்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃப்ளாட் பேக்காக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய ஷீட்டில் நம்ம நோட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ அதில் தெரியும் நம்மளுடைய எந்த ஐலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்படி போய் பார்க்கணும். ஸோ நம்மள வந்து இந்த ஐல் நம்பர் கடைசியாக என்ன வேறு காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப பிஸியான ஷாப்பிங்கில் என்ன காட்ட முடியல இதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ தான் வந்து கடைசியில் ஐட்டம்ஸ்லாம் செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 3-4 ஐட்டம் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். ஸோ அதில் வந்து ஐல் நம்பர் பார்த்துட்டு அங்கே போய் அந்த ஐட்டம் எடுத்துன்னு வந்துட்டு நம்ம பில் போட்டுட்டு அதை நம்ம காரில் ஏற்றிட்டு போகலாம். ஸோ அப்படி தான் நான் வந்து நல்லா இந்த ஷாப்பிங் இங்கே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஐடியாஸ் கிடச்சிருக்கும் ஜென்ரலாக எப்படி வந்து வீடு இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏதாவது 1-2 ஐடியாஸ் உங்களுக்கு கிடச்சி ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த வீடியோ பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you, bye.